வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை உங்களை எல்லாம் selva studio YouTube channel வழியாக சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் தொடர்ந்து காணொளிகளை ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, கமெண்ட் செய்து தருகின்ற ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து அந்த ஆதரவினை தந்து கொண்டு இருக்கின்றீர்கள். வாருங்கள், ஒரு நல்ல கதை காணொளிக்கு செல்லலாம். மிகப்பெரிய பெரிய கட்டிடங்களை எல்லாம் கட்டிய ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டிடம் கட்டக்கூடிய அந்த கம்பெனி. அங்கே ஒரு தொழிலாளி இருக்கின்றார். அந்த கம்பெனியில் ரொம்ப ஒரு பேர் பெற்ற தொழிலாளி அப்படின்னு சொல்லலாம், கொத்தனார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் இருந்தார்னு சொன்னால் அந்த கட்டிடம் மிகச்சிறப்பாக செய்து முடித்து விடுவார். அந்த அளவுக்கு பேர், கம்பெனியில் பேர் வாங்கினவர், தலைமை பொறியாளர்களிடம்லாம் நல்ல பேர் வாங்கின ஒரு தொழிலாளி. ஒரு நாளைக்கு அப்படியே அலுவலகத்திற்குள்ளே வராரு. வந்து அந்த தலைமை அதிகாரியை பார்த்து, நான் நிறைய கட்டிடங்கள் கட்டிவிட்டேன் உங்களுக்காக, வீடுகள் பாலங்கள் எல்லாம் கட்டிட்டேன், அதனால் இன்னையோடு எனக்கு வயதாகிவிட்டது, இன்னையோடு என்னுடைய வேலையிலிருந்து நான் ஓய்வு பெறலாம் என்று நினைக்கின்றேன், தயவுசெய்து என்னுடைய ஓய்வு கடிதம், ராஜினாமா கடிதத்தை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று அந்த கடிதத்தை கொடுக்கின்றார். அந்த அதிகாரிக்கு இவரை விடுவதற்கு மனமே இல்லை. ஏன்னா அவ்வளவு சிறந்த தொழிலாளி அவர் இருக்கிறதுனால தான் அவருடைய கட்டிடங்கள்லாம் மேன்மையுற்று விளங்குகின்றது என்பது இவருக்கு தெரியும். அந்த அளவிற்கு ஒரு தொழிலாளி, இவரை எப்படி நம்ம விடுறது அப்படின்னு சொல்லி, வேண்டாம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் வருஷம் வேலை பாருங்க அப்படின்னு கேட்டு பார்க்குறார். அந்த தொழிலாளி மறுத்து விடுகின்றார். இல்லை, எனக்கு முடியாது, என்னுடைய வயது ஏறிவிட்டது, எனக்கு ஓய்வு எடுக்கணும், அதனால் நான் தயவுசெய்து என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த அதிகாரி, சரி நீங்கள் இவ்வளவு முடிவெடுத்த பிறகு நான் இனி ஒன்றும் சொல்ல முடியாது, ஆனால் எனக்காக நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை, இந்த கம்பெனிக்காக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்து கொடுங்க அப்படிங்கினாரு. உடனே அந்த கொத்தனார், என்ன ஐயா செய்யணும் சொல்லுங்க அப்படின்னாங்க. இன்னும் ஒரே ஒரு கட்டிடம், ஒரே ஒரு வீடு பாக்கி இருக்கின்றது, அந்த ஒரு வீடை மட்டும் நீங்கள் கட்டி முடித்துவிட்டு உங்கள் பணியிலிருந்து நீங்கள் ஓய்வு பெற்றுக் கொள்ளுங்கள், தாராளமாக ஓய்வு பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். உடனே தான் ஒரு அரைகுறை மனதோடு, என்னையா விடமாட்டேங்கிறாங்களே, தலைமை அதிகாரியாக வேற இருக்காங்களே, கேட்குறாரே, என்ன செய்யறதுன்னுட்டு ஒரு அரைகுறை மனதோடு அந்த கொத்தனார் அதை ஒத்துக்கொள்கிறார். சரி, இந்த ஒரு வீடையும் கட்டி தந்துவிட்டு நான் விடைபெற்றுக் கொள்ளுகின்றேன் என்னுடைய பணியிலிருந்து என்று சொல்லி போகின்றார். வேலை ஆரம்பிக்கின்றது, வீட்டு வேலை ஆரம்பிக்கின்றது.
வீட்டு வேலை ஆரம்பித்தாலும் அந்த வேலையின் மீது இவருக்கு ஒரு பெரிய நாட்டமே இல்லை. எப்போ முடியும், எப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம், எப்போ நம்ம ஓய்வு பெறலாம் அப்படிங்கக்கூடியதிலேயே அவருடைய மனது சென்று கொண்டே இருக்கின்றது. அப்படி அந்த கவனம் சிதறியதால் ஒரு அலட்சியம் வந்தது. அலட்சியத்தினால் என்ன ஆனதுன்னா, அவர் அந்த கட்டிடத்தை ஏனோ தானோவென்று சும்மா அரையும் குறையுமாக பெரிய அளவில் ஒரு ஈடுபாடு இல்லாமல் செய்து எப்படியோ ஓரளவு ஒப்பேத்தி விட்டார் அப்படிங்கிற மாதிரி அந்த வீடை முடித்தார். நிறைய குறைகளோடு. அவருக்கே தெரியும், நம்ம கட்டிய கட்டிடங்கள்லேயே வீடுகள்லேயே ஒரு மோசமான வீடு கட்டிடம் என்று சொன்னால் இதுதான் அப்படிங்கிறது அவருக்கே தெரியும். இருந்தாலும் சரி எப்படியோ முடிஞ்சிட்டு அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு அந்த சாவி, வீட்டு சாவியை கொண்டு அதிகாரியிடம் கொடுத்து, ஐயா எல்லாம் முடிச்சுட்டேன், நீங்கள் சொன்னது மாதிரி, இனி நான் ஓய்வு பெறலாம் இல்லையா அப்படின்னு கேட்டார். உடனே தான் அந்த அதிகாரி சொன்னார், கொஞ்சம் பொறுங்கள் அப்படின்ட்டு அவர் கொடுத்த அந்த வீட்டின் சாவியை மறுபடியும் அந்த கொத்தனாருடைய கையிலேயே கொடுத்து, இது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அன்பு பரிசு, உங்களுக்காகத்தான் அந்த வீடை கட்ட சொன்னேன். ஏன்னா நம்ம கம்பெனியை நீங்கள் அவ்வளோ வளர்த்துக்கிறீங்க, அதற்காக அந்த உழைப்புக்காக தான் இந்த வீடை நான் உங்களுக்கு கேட்டேன், அதனால் இந்த வீடு உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி அந்த சாவியை கொடுக்கின்றார். அப்போ தான் அந்த தொழிலாளி திகைத்து போய் நிற்கின்றார். ஐயோ, தவறு செய்து விட்டோமே, அலட்சியம் காட்டி விட்டோமோ, கடைசி நேரத்தில் காட்டிய அலட்சியம் அது நமக்கே திரும்பி வந்து விட்டதே என்றே ஒரு திகைப்போடு அந்த சாவியை வாங்குகின்றார். உண்மை இதுதான் நண்பர்களே. ஒரு வேலையை நம்ம செய்தோம்னு சொன்னால் கடைசி வரைக்கும் முழு ஈடுபாட்டோடு அந்த வேலையை செய்தால் நிச்சயமாக அது இன்னொரு பெயரை பெறும். அலட்சியம், அரைகுறை மனைப்போக்கு அப்படிங்கக்கூடியது வரும்பொழுது நிச்சயமாக அது நம்மை தான் பாதிக்கும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த கதையை. கடந்த 4 ஆண்டுகளாக Selva Studioவின் சுதந்திர தின சிறப்பு பதிவுகள் மிகச்சிறந்த அளவிலே மக்களை போய் சேர்ந்திருக்கின்றது. ஆகஸ்ட் 6 நமது சுதந்திர தினமான ஆகஸ்ட் 15 வரைக்கும் தொடர்ந்து 10 நாட்கள் பல்வேறு பேச்சாளர்களை கொண்டு பல பதிவுகளை சுதந்திர தின விடுதலை போராட்ட சம்பவங்களை அடிப்படையாக வைத்து, வரலாறுகளை அடிப்படையாக வைத்து, சுதந்திர போராட்ட வீரர்களுடைய தியாகங்களை வைத்து இங்கே பல பதிவுகளை நாம் பதிவேற்றியுள்ளோம். இந்த ஆண்டும் வருகின்ற ஆகஸ்ட் 6 முதல் ஆகஸ்ட் 15 வரை தினமும் சுதந்திர தின சிறப்பு பதிவுகளாக பல்வேறு சுதந்திர தின சம்பவங்கள், சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய வரலாறுகள், வரலாற்று இது மறைக்கப்பட்ட பல தியாகங்கள் என்று பலவற்றை நாம் இங்கே பேச இருக்கின்றோம். இதற்காக நம்முடைய அரங்கத்திற்கு, நம்முடைய ஸ்டுடியோவிற்கு பல பேச்சாளர்கள் வர இருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து நான் இந்த பதிவினை, சுதந்திர தின சிறப்பு பதிவுகளை தருவதில் மிகுந்த பெருமை அடைகின்றேன் நண்பர்களே. ஜெய்ஹிந்த்.
அண்ணன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் சந்தித்தார்.
எப்படியெல்லாம் வாழ்ந்த கக்கன் ஐயா அவர்களுக்கு இப்படி ஒரு நிலைமையா என்று சிவாஜி கணேசன் வருந்தினார்.
selva studio காணொளிகளை தொடர்ந்து பார்த்தும் பகிர்ந்தும் மிகப்பெரிய ஆதரவினை தந்து கொண்டிருக்கின்ற அத்தனை நண்பர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து உங்கள் நண்பர்களோடு உறவினர்களோடு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் என்ற அத்தனை வேண்டுகோளையும் உங்களுக்கு வைத்துக்கொண்டு, முதல் இந்திய சுதந்திர போர் எப்பொழுது நடைபெற்றது? பிரிட்டிஷாருக்கு எதிராக இந்தியர்கள் எப்பொழுது குமுறி திமிரி எழுந்தார்கள்? இந்த பதிவிலே இந்தியாவின் மீது ஆக்கிரமிப்பு செய்த ஆக்கிரமிப்பாளர்களை, அக்கிரமக்காரர்களை பற்றி கொஞ்சம் பார்க்க இருக்கின்றோம். எதற்காக இங்கே வந்து ஆக்கிரமிப்பு செய்தார்கள்? இந்தியாவின் நடந்த அந்நிய படையெடுப்புகள் எவையெல்லாம், எதற்காக வந்தார்கள் என்பதைத்தான் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். வருத்தப்பட்டான் தெரியுமா நண்பர்களே? விஜயரகுநாத தொண்டைமான் என்ற ஒரு துரோகியை நண்பன் என நம்பி அவன் காட்டி கொடுத்து பிடிபட்டதற்கு பதிலாக அன்றைக்கு அந்த கோட்டையை காக்கும் போரிலே வீர மரணம் அடைந்திருந்தால் நான் பெருமகிழ்ச்சி அடைந்திருப்பேனே, அன்று போகாமல் விட்டுவிட்டேனே என் உயிரை. என் 1824 கர்நாடகாவிலே கிட்டூரில் நடந்த சென்னம்மாவின் போராட்டம், அது சுதந்திர போராட்டத்தினுடைய ஒரு பெரிய மைல்கல். ஜான்சி ராணி லக்குமிபாய் அவர்களுக்கு முன்பாகவே
அந்த விளையாட்டு போட்டியில் கலந்து கொள்ள வேண்டுமானால் லண்டனுக்கு செல்ல வேண்டும். லண்டனுக்கு செல்வதற்கு பாஸ்போர்ட் எடுக்க வேண்டும். அந்த பாஸ்போர்ட் அளிப்பதற்கான உத்தரவாதம் அவருடைய அண்ணனான கக்கன் அவர்கள் கையில் இருந்தது.